இயற்கையோடு ஒன்றி வாழுங்கள், இயற்கை தன்மையோடு வாழுங்கள். காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவாளருக்கு எழுதினானா அவன் பாட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டேன், நமக்கு என்ன? அப்பான்னு தான் கூப்பிடணும், ஐயான்னு தான் கூப்பிடணும். இந்த குறிச்சி கிரிச்சால என்னை தள்ளி விட்டாதீங்கன்னு சொல்லிடுவேன். நீங்கள் தான் சக்தி, நீங்கள் தான் லைட், you you are here. ஏதோ எழுதி வச்சது நம்பிக்கை தானே. நம்ம கடவுளை பார்த்துருக்கிறோமா? சிவனை எனக்கு தெரியுமா? அங்கே இருக்கிற பள்ளம் சாக்கிலே நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு யோகா மாஸ்டர் ஆக்குனேன். மன்னிச்சுக்க சாமி, மினிஸ்டர்னா எங்கள் சர் என்னுடைய பார்வையில் சர்வெண்ட்டு பாருங்க, போன கீழே வச்சுட்டு. இயற்கையோடு ஒன்றி வாழுங்கள், இயற்கை தன்மையோடு வாழுங்கள். இதுதான் உண்மையான நிலைக்கு ஏற்படுத்துங்க. ஏன்னா கட்டாயம் காலையிலையும் மாலையிலையும் யோகா பண்ணுங்க. பண்ண முடியலன்னு யாரும் சொல்லவே வேண்டாம். முடியாதுன்னே இல்லை இந்த உலகத்தில், முடியாதே இல்லை. கையால் அசைவு காலை அசைவு கொடுங்க போதும். இந்த அசைவு கொடுக்கலைன்னா நாளடைவில் முட்டி வலிக்கத்தான் செய்யும். ஏன்னா சொல்கிறோம் இல்லையா, முட்டிக்கு வலிக்க என்ன பண்ணுறேன்னு உட்காந்துட்டே இருந்தோம்னா ஆகாது. அதனால் இந்த முட்டியெல்லாம் வலிக்கு அசைவு கொடுங்க, கைக்கு அசைவு கொடுங்க. மூச்சை நல்லா உள்ளிழுத்து வெளிவாங்குங்கள். காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவாளருக்கு எழுதினானா அவன் பாட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டான், நமக்கு என்ன? அவன் அனுபவிச்சுட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டான். ஆ காற்று, மூச்சு காற்று. அந்த காற்றையே நீங்கள் சுவா காற்று இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இல்லை மூச்சு இல்லைன்னா போச்சு. என்ன இந்த மூச்சை நீங்கள் எந்த அளவுக்கு உயர்த்தி, இந்த ஒரு நுரையீரலை எந்த அளவுக்கு பயன்படுத்தி, இந்த மனதை எந்த அளவுக்கு பக்குவப்படுத்தி வைக்கணும், அந்த அளவுக்கு ஆயுள் கூடும். அப்படி ஆயுள் கூடுனா என்ன பண்ண போகிறோம்? ஒரு ஃபிக்ஸட் ரேட்டு தான், ஃபிக்ஸட் டைம் தான். இந்த பாடி இந்த இதய துடிப்பு இத்தனை இவ்வளோ நாள் இருக்குது, அவ்வளோதான். போச்சுன்னா போச்சு. இப்போ நான் பேசிகிட்டே இருக்கேன், அப்படியே போனால் சந்தோஷமாக போவேன். இப்போ காலையிலேருந்து எல்லாம் தியானம் பண்ணோம்லப்பா, சொர்க்கத்துக்கு தானே போவோம், வாங்க எல்லோரும் இப்போவே போவோம். யாராச்சும் கை தூக்குங்க, என் கூட வருவீங்களான்னு பாருங்கள். நான் ரெடிடா, வாங்க எல்லோரும் போவோம், சொர்க்கத்துக்கு நான் ரெடி, இப்போ வரீங்களா? இதுதான் வாழ்க்கை, சரியா? சொர்க்கம் நரகமெல்லாம் தேடாதீங்க. இந்த பூமியை நாம் சொர்க்கமாக்குவோம், அதுதான் தியானத்தின் வேலை. சொர்க்கத்தை நீங்கள் தனியாக தேடாதீங்க. சொர்க்கலோகமே இல்லை. இங்கிருந்து சேட்டலைட் விட்டு பார்த்தா சந்திரமண்டலத்துக்கு எதுக்கும் ஒன்றுமே இல்லை. பூரா அந்த என்ன செயற்கையில் மினி இதெல்லாம் சுற்றிட்டு இருக்கு இல்லையா, சந்திரமண்டலத்துலேருந்து இங்கேருந்து ஆளும் பழகிட்டான், நடுவில் சொர்க்கலோகமே காணோம். அதனால் கோலங்கள் இயற்கையாக இலங்கிட்டு இருக்கிற கோலங்கள் நமக்கு தன்மைக்கு தகுந்த மாதிரி, நம்ம உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி, நம்ம மூச்சு காற்றுக்கு தகுந்த மாதிரி, ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி இயங்குது. அதனால் சொர்க்கத்தை தேடாதீர்கள், அது போலியான வேஷம். நான் இப்போ சொர்க்கத்தில் இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்டா, மகிழ்ச்சியாக இருக்கேன்டா, உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கேன், பொய்யெல்லாம் இல்லை, எப்போதுமே இப்படி தான் இருப்பேன். சரியா? நான் இந்த ஸ்டூடெண்ட் என்னுடைய குழந்தைகளை, குழந்தைங்கன்னா ஸ்டூடெண்ட்டுகளை, மாஸ்டர்களை அப்பான்னு தான் கூப்பிட சொல்லி, குருஜினே கூப்பிடக்கூடாது. ஏன்னா தப்பு செய்தால் தண்டிக்க முடியாது. குருஜினா ஒரு டிஸ்டன்ஸு கீப்பப் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா மாஸ்டர்களுமே ரெண்டாயிரம் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க, அத்தனை பேருமே அப்பான்னு தான் கூப்பிடணும், ஐயான்னு தான் கூப்பிடணும். இந்த குறிச்சி கிரிச்சியெல்லாம் என்னை தள்ளி விட்டுறாதீங்கன்னு சொல்லிடுவேன். அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை என்னை கூப்பிட்டு, அப்பா இந்த மாதிரி பண்ணுறாருப்பா, என்னடா கண்ணா பண்ணுவேன், அப்பா நாளைக்கு காலையில் உங்கள்கிட்ட வருவேன்னுவான். தனிச்சு நின்று இந்த உலகத்தை மகிழ்ச்சியாக்குவதற்கு ஒரு சொர்க்க லோகம் தனியாக நம்ம உயிர் போன முன்னாடி சொர்க்க லோகத்துக்கு போகிறோம், பாவம் பண்ணுறோம், புண்ணியம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பொய் போலி. இந்த பூமியை சொர்க்கமாக்க நாம் இதயத்தை சுத்தமாக்குவோம். இந்த பூமியை நாங்கள் மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டோம். இந்த பூமியவே நீங்கள் இப்பொழுதே சொர்க்கமாக்கி பழகுங்கள். உங்கள் மனது சொர்க்கமாக மகிழ்ச்சியாக இருந்தால் நீங்கள் இப்போ சொர்க்கத்தில் இருக்கீங்க. உங்கள் மனசு இப்போ எங்கிட்ட இல்லை, இங்கே உட்காந்துருக்கிறது இல்லை, வெளியே இருக்குன்னு நீங்கள் நரகத்தில் இருக்கீங்க. அதுதான் தத்துவம். மனசை கலகலன்னு வச்சுங்க, எம்டியாக வச்சுங்க. மனதை எம்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சொர்க்கம் உங்களுக்குள்ளே வரும், இல்லைன்னா நரகம் உங்களை தேடி வரும். நரகம் சொர்க்கமெல்லாம் பொய். தப்பு செய்தால் போய் மன்னிப்பு கேளுங்க, அதெல்லாம் பொய். நீங்கள் தப்பே பண்ணாதீங்க தான் மெய். தப்பு செய்துட்டு போயிட்டு நான் தப்பு செய்துட்டு நம்ம கடவுள் மன்னிப்பாருன்னா நீ செய்தால் நீ அனுபவிச்சு தான் ஆகணும், சரியா? அதனால் தப்பு செய்துட்டேன்னு போய் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டால் அவர் மன்னிப்பெல்லாம் கொடுக்க மாட்டார். நம்மளாக நினச்சிக்கிறோம், நேற்றுக்கு தப்பு செய்தால் இன்னைக்கு கடவுள்கிட்ட பாப்பா பாவ மன்னிப்பு கேட்க போகிறோம். அதெல்லாம் இல்லை. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். You are a Shakti, you are a light in your life. அப்படி தானே விவேகானந்தர் சொன்னார். நீங்கள் தான் சக்தி, நீங்கள் தான் light, you you are a powerful in the world. இதுதான் விஞ்ஞானம் மெஞ்ஞானம் ரெண்டையும் பகிர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூளையிலேருந்து தான் விஞ்ஞானமே பிறந்துச்சு. அப்போ உள்ளே எல்லாம் இருக்குது, நம்ம நினைக்கவே இல்லை. உள்முகமாக படுத்துங்கள். யோகத்தினுடைய தன்மையே அதுதான், நம்மளையே உள்முகமாக படுத்துவது. நம்முடைய உள்முகமாக படுத்தி நம் உள் உணர்வுகளை மெய்யுணர்வாக மாற்றி மெய்யும் பொய்யில்லாமல் இருந்தால், மனசு பொய்யா நினச்சிட்டு இருக்கோம், நான் மெய்யாக இருக்கேன்னு நானே நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், அப்படி தானே நினச்சிட்டு இருக்கோம். நான் சத்தியமாக இருக்கேன்னு சொல்லுவான், நாலு பேர்த்து திட்டிகிட்டு இருப்போம் பின்னாடி. பொய்யே வேண்டாம், நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருங்க. எல்லா உயிர்களையும் நாமாக பாருங்கள். நாம் தான் எல்லாம், நாம் தான் மறைமுகமாக. அப்பா பிள்ளை தந்தை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கலாச்சார உலகத்தில் குடும்ப கலாச்சாரங்கிறது நம்ம மட்டும்தான் இல்லையா? அது எவ்வளோ சீர்திருத்தமாக பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி தாய் தந்தை மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா ஆ தனித்தனியாக பிரித்து, அத்தை அண்ணா அது தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது உலகத்திலே இல்லை. இங்கிலீஷில் ஒரே வேர்டு தான் ஆண்டி. சித்தப்பா சித்தியாக இருந்தாலும் சரி அத்தையாக இருந்தாலும் சரி ஆண்டி தான்.
சித்தப்பாவாக்கு மாமா அங்கிள் தான், மாமாவுக்கு அங்கிள் தான். அங்கிள் பிள்ளையும் கட்டிக்கலாம், சித்தப்பா பிள்ளையும் கட்டிக்கலாம். இது அமெரிக்கா கல்ச்சர். என்ன அதை சமுதாய நோக்கத்தோடு சமுதாய ஓட்டத்தோடு வகுத்து கொடுத்தது நமது சமுதாயம். இந்த உலகத்திற்கு நமது சமுதாயம்தான் இந்த குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுத்தது. அந்த குடும்ப வாழ்க்கையை தெய்வீகத்தன்மையாக கொண்டு போகணும்னு சொல்கிறதுக்காக தான் சக்தி சிவன்கிற பேர்களை மாற்றி அந்த சிவனும் சக்தி எப்படி இருக்குங்கிறத வகைப்படுத்தி உயிர் ஓட்டமாக கொடுத்தான். சரியா? இப்போ இந்து மதம் அந்த அப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் மதங்கள் நம்புறதில்லை. ஜாதி மத மொழி இனங்கடந்த இனிய மார்க்கம் யோகா மார்க்கம்னு தான் நான் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்காக நான் சொ நான் நாத்திகன் அல்ல, அது வேறு. நாத்திகனும் போய் சொல்கிறான், ஆத்திகனும் போய் சொல்கிறான். நாத்திகன் கடவுளை அறியவில்லை, ஆனால் இல்லைன்னு சொல்கிறதுக்கு தைரியமே வேணும். அது ஒரு தைரியம். கடவுள் இருக்கிறான்னு சொல்லி போட்டு நம்ம கடவுளை பார்த்ததே இல்லை, ஏதோ எழுதி வச்சதை நம்பிக்கை தானே. நம்ம கடவுளை பார்த்துருக்கிறோமா? சிவனை எனக்கு தெரியுமா? எங்கள் அப்பாவா எங்கள் மாமனா மச்சானா? தெரியாது. நம்பிக்கை தானே. எவனா சொல்லியிருக்கான் சிவன் இருக்கான், கடவுள் இருக்கான், அவன் நாத்தி இருக்கான். அப்போது நாத்திகனும் கடவுளை பார்க்கல, ஆத்திகனும் கடவுளை பார்க்கல, ரெண்டு பேரும் போய் சொல்கிறான். உன்னை நீ அறிந்தால் நீயே சிவனாக மாறுவாய், உன்னை நீ அறிந்தால் நீயே சக்தியாக மாறுவாய், நீ உனக்குள் இருப்பதை உணர்ந்து கொள். இதுதான் தெய்வீகத்தன்மை. இதை தான் நம்ம சித்தர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம சித்தர்களை வகைப்படுத்தியிருக்காங்க. உன்னில் இருக்கும் ஒளியை அறிந்து கொள். உன்னில் இருக் எவ்வளோ சக்தி இருக்குது நம்மகிட்ட, மறைஞ்சிட்டோம். ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு சக்தி இருக்குது, தனியாக இல்லை. ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி இருப்பார் பாருங்களேன், அவர்கிட்ட போய் உட்காந்து கேட்டு பாருங்க, அவர்கிட்ட நிறைய ஞானம் இருக்குது. நம்ம செருப்பு தைக்கிறேன்னு நினச்சிருப்போம். நான் போய் சாதாரண உட்காந்துக்குவேன், ஐயா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? அவர் அவ்வளோ அழகாக பேசுவார். அவரையும் நம்ம அவர் தைக்கலையே நம்ம செருப்பு போட்டு நடக்க மாட்டோம். சரியா? அவரையும் மதிக்கணும். முடி திருத்தவர் இருக்கார், அவரையும் மதிக்கணும். துவைக்கிற இருப்பார், அவரையும் மதிக்கணும். இப்போ வாஷிங் மிஷின் இருக்குது, அவரையும் மதிங்க. துவைக்க போகிறதுக்கு வாஷிங் மிஷின் மதிச்சிருக்க என்ன, அவரையும் மதிக்கணும். ஜாதி மத மொழி இனம் எதுவுமே இல்லை. ஒவ்வொருத்தன் வாழ்க்கை ஒருத்தர் இல்லாமல் இல்லை. அதுதான் உண்மை. ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் வாழ்க்கை இல்லைங்க, சத்தியமாக இல்லை. ஒருத்தர் எப்படியோ உதவுறாங்க. அதான் கருமை யோகம்னு மொத்தமாக அடித்தான். என்ன அந்தந்த வாழ்க்கை. இப்போ வந்து கலெக்டர் கலெக்டர் ஆஃபீஸில் காலையில் ஒரு ஆயமாக இருக்கணும் கூட்டுறதுக்கு இல்லையா? நல்லா கூட்டணும்.
தண்ணி எடுத்து வைப்பாங்க. ஒரு பியூன் இருப்பார், ஒரு டைப்பிஸ்ட் இருப்பார், ஒரு வாட்ச்மேன் இருப்பார். இத்தனை இருந்தால் தான் கலெக்டருக்கு மதிப்பு. காலையில் வந்து கலெக்டர் கூட்டிருந்தால் நம்ம மதிப்புமா கலெக்டரை? அப்போ அந்தந்த தகுதிக்கு தகுந்த வேலையாட்களை நியமித்திருக்கிறார்கள். அது வேலையாட்களை நினைக்காதீங்க, அவங்களும் ஆத்மாவோடைய சொரூபம். அவங்க இல்லைன்னா கலெக்டருக்கு மரியாதை இருக்காது. ஒவ்வொரு கலெக்டர் மட்டும் இல்லை, மனுஷன் தான். ஒரு மினிஸ்டர் ஒரு காலத்தில் என்கிட்ட பேசினார், என்னை விரட்டுறதுக்காக. நான் நாத்தினா தானே பேசுவேன், நாத்தின மாதிரி தானே சிரிச்சு ஆத்தினா நாத்தினான்னு கேட்டார் ஒருத்தர். நான் ரெண்டும் இல்லை மனுஷன் சொல்லிட்டேன். நம்ம கலைஞர் தான். யோகாசனத்தை அங்கீகாரம் வேணும்னு கேட்டேன். விளையாட்டு தொல்லை யோகாவை அங்கீகாரம் பண்ண தொண்ணூத்தாறில் போய் பாட்டு பண்ணேன். ஏ யோகாசன சாமியார்கள் போடுறேன்ட்டார் டப்புனு கலைஞர். இல்லைங்கய்யா, சாமானியர்களை போட வைக்கிறதுக்காக தயார் பார்த்தேன். நம்ம சித்தர்கள்லாம் சாமானியர்கள், சாக்கு கட்டிட்டு தான் ரோட்டில் படுத்திருந்தான், குளத்துக்கரையில் படுத்திருந்தான். அவங்கெல்லாம் நாத்திகனும் இல்லை ஆத்திகனும் இல்லை சித்தர்கள். அவங்க படித்தது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, ஆனந்தமாக இருக்கிறதுக்கு யோகா படிக்கணும்னு சொல்லியிருக்கார். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தா ஒழுக்க சீலராக வாழ்வாங்க, உயர்ந்த ஞானம் பெறுவார்கள். அதனால் நாங்கள் பாடுபட்டு இருக்கோம் ஐயா. அப்போல்லாம் யார் மேலே இப்போ தான் யோகா யோகான்னு அப்போல்லாம் ஆள நான் ஒருத்தன் தெளி கத்திட்டு இருந்தேன். ஆ அப்புறம் சரி நானுக்கு தேவதாஸ் காந்தி யோகா மாநாடு கட்டினோம். இப்போ அமைதியாக உட்காந்துருக்கார். இவர் அண்ணாச்சி இருந்தார் அப்போ, அருணாச்சல் அண்ணாச்சி. அவர்கிட்ட போய் சொன்னேன், யோகா மாநாடு என்னையா இது வேறு ரொம்ப யோகாவுக்கு மாநாடான்னு கேட்டேன். அப்புறம் காந்தி நானும் எல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் யோகா மாநாடு முதல் மாநில மாநாடு தமிழ்நாட்டில் நானு கா தேவதாஸ் காந்தி அருணாச்சல் அண்ணாச்சி எல்லாம் கூப்பிட்டு பன்னிரெண்டாயிரம் கிராமத்துக்கு போனேன் தனியாக. அங்கே இருக்கிற பள்ளம் சக்கிலியை நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு யோகா மாஸ்டர் ஆக்குனேன். மனிதனாக பார்த்தேன், சக்கிலியம் பண்ணணும்னு பார்க்க. நான் தைரியமாக சக்கிலின்னு கூப்பிட்றேன், எவனாச்சும் கூப்பிட்டு அடிச்சு போடுவான். ஏன்னா அவன் என்னுடைய ஆத்மா. அவங்க எல்லாத்தையும் யோகா மாஸ்டர் ஆக்குனேன், முஸ்லீமை யோகா மாஸ்டர் ஆக்குனேன், கிறிஸ்துவ யோகா மாஸ்டர். இவங்கெல்லாம் ஒன்று சேர்த்ததுக்கு ஒரு மாநாடு ஓட்டணும். அண்ணாச்சிகிட்ட வந்தேன். அருணாச்சலம் நல்லா தான் பண்ணுறோம், கல் விழுக விழுதா சரின்னாரு. ஒரு அறநூறு பேர் முதல் யோகா மாநாட்டில் குழந்தைகள் கலந்துக்கிட்டாங்க. யோகா போட்டி வச்சு ஒரு ட்ரிப்பு பத்தமடையில் சுவாமி சிவானந்தர் பிறந்த இடத்துக்கு போகிறோம். அங்கே தான் நான் இருந்தேன். அங்கே தான் முதல் முதல்ல தூங்கினேன். எண்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் யோகா சென்டர் சொன்னேன். அப்போ சாமி சிதானந்த மகாராஜி தொடக்கி வச்சார். பிரா சாமி சிவானந்தர் படித்த பள்ளிக்கூடத்துக்கு யோகா சொல்லிக் கொடுக்க போனேன். சரியா? அவர் பிராமணன் நல்ல நல்லவர். ஏ யோகான்னா யாரும் போட மாட்டாங்கயானார். நான் சொன்னேன், யோகா இல்லை வித்தை போடுறேன்னு. சேர்த்திட்டாங்க. வித்தை போட வந்திருக்கேன்னு. சாயங்காலம் எல்லா பையங்க முன்னாடி வித்தை போடுறேன்னு காட்டினேன். ஒரு இந்த அப்போல்லாம் வந்து வித்தை போட்டாங்கன்னா நாலு நாலு நாள் பயணம் கட்டி பணம் கொடுப்பாங்க இல்லையா, ஒரு பதினஞ்சு ரூபா சேர்ந்துச்சு. அப்போ நாலு நாளாக வசூல் பண்ணிட்டாங்க. சாயங்காலம் வித்தை போட ராமலிங்கம் வரான்னு எழுதி போட்டார் போர்டில். நான் அப்போ சர்வாங்காசனம் தனுராசனம்லாம் வித்தை, இப்போ தான் யோகாசனம்.
போட்டோன்னே பசங்கிட்டெல்லாம் போட்டு காட்டினேன். ஹெட் மாஸ்டர்லாம் உட்காந்துருக்காங்க, எல்லாம் போட்டு காட்டிட்டு, இதை யார் நாளைக்கு உங்கள் வீட்டில் போட்டு வரீங்களோ அவங்களுக்கு சாமி சிதானந்த மகாராஜ் கையில் அப்போ பார்த்தா ரிஷிகேசன் வந்திருந்தாங்க, அவர் கையில் உங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் உண்டுன்னு சொல்லிட்டேன். இந்த ஸ்கூல் பசங்க வீட்டில் போய் அவனாக போட ஆரம்பிச்சிட்டான். சர்வாங்காசனம், சக்கராசனம், விருச்சிகாசனம், தனுராசனம் எல்லாம் போட்டு தள்ளிட்டு காலையில் ஒரு ஒரு பத்து பேர் வருவாங்க, தான் நாற்பது பேர் வந்துட்டான். நாற்பது பேர் குழந்தைகள் உட்காந்துருக்காங்க சாமி முன்னாடி யோகா பண்ண. எனக்கா ஒரே ஆனந்தம். சரியா? அப்புறம் சாமி சொன்னாங்க, சிதானந்த மகாராஜ் போட்டி இப்போ ஏதாவது கொடுக்குன்னு சொன்னால் இப்படி பேர் பண்ணுறாங்களே, இது ஏன் போட்டியாக வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் திருநெல்வேலியில் எல்லா ஸ்கூலுக்கும் போய் இலவசமாக சொல்லிக் கொடுத்து குழந்தைகளுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக சாமி சிவானந்தர் ஆசிரமத்திலேருந்து ப்ரைஸ் கொடுத்தோம். அப்புறம் தான் இந்த ப்ரைஸ் போட்டியெல்லாம் யோகாவுக்கு வந்துச்சு. இப்போ போட்டியாக போட்டியாக போச்சு. என்ன அப்புறம் போட்டு அப்புறம் இது விளையாட்டு துறையில் கொண்டு வந்து அரசாங்கத்தை கொண்டு வரணும்னு சொல்லி போனோம். கலைஞர்கிட்ட கேட்டேன்னே, இதை சாமியார்கள் செய்கிறது அப்படின்னு சொன்னேன். சாமியார் சாமானியர்கள் போனோன்னு சரி சரின்ட்டு போட்டார். அப்புறம் ஆற்காடு வீராசாமி என்னை கூப்பிட்டு வர ஃபோன்லேயே கூப்பிட்டு வரட்டார். நீ மட்டும் என்ன கலைஞர்கிட்ட போய் பார்த்துருக்கின்ட்டார். நான் யார் தெரியுமான்னு ஃபோனில், அந்த அப்பெல்லாம் செல்லு இல்லை, நான் யார் தெரியுமான்னு கேட்டார். நான் சொன்னேன் ஃபோனில் தெரியாதியான்னு. அவர் அந்த பேசுகிற தோணில் தெரியுது, டோன் தெரியுது, அவங்கள மீறி நான் போகக்கூடாது இல்லையா அப்படின்னு சொன்னேன். தெரியாதுங்கய்யா ஃபோன்லேன்னு. உடனே அவர், நான் ஆற்காடு வீராசாமி மினிஸ்டர், மன்னிச்சுக்க சாமி, மினிஸ்டர்னா எங்கள் சர் என்னுடைய பார்வையில் சர்வெண்ட்டு நம்பாருங்க. போன கீழே வச்சுட்டார். அடுத்த நாள் மெட்ராஸுக்கு நானே நேராக போனேன் வீட்டுக்கு. நல்லது செய்ய போன ஏன் தடுக்கிறீங்க? கலைஞரே கூப்பிட்டு பேசுகிறார். கலைஞரே கூப்பிட்டு நேராக பேசிட்டு விளையாட்டுத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் விளையாட்டுத்துறை இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு நாத்திக மினிஸ்டர் தான் கலைஞர் தான் யோகாவை ஸ்போர்ட்ஸில் சேர்த்துனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்தியாவிலே கிடையாது. அவர் நாத்திகம் ஆத்திகம் பார்க்கல. ஆனால் சில கலைஞர் சில சமயத்தில் உண்மையான ஒரு இது இருக்குது அவர்கிட்ட, கலைக்கு ஒரு மரியாதை கொடுத்தார். பார்க்கல, கொண்டு போய் கொடுத்து சேர்த்து வச்சுட்டாரு. அந்த ச அந்த ஜீவோ எடுத்துகிட்டு இந்தியா உள்ள சுற்றினேன், எல்லா மாநிலத்திலையும் அங்கீகாரம் வாங்கினேன். அதனால என்னை வைஸ் பிரசிடென்ட், நல்லா வே நல்ல வேலைக்காரன்னு சொன்னால் வைஸ் பிரசிடென்ட் போட்டுருவாங்க. அப்படி என்ன இந்தியா முழுவதும் இப்போ நல்லா இருக்குது, நல்லா பரவிட்டுருக்கு. இப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யோகாவுக்கு நல்ல சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க. இப்போ மகிழ்ச்சி, நாற்பது ஆண்டுகள் கழித்து ஒரு மகிழ்ச்சி. அன்றைய வச்ச விதை இன்று ஆலமரமாக முளைத்திருக்கிறது. அது ஆண்டவனுடைய செயல், நம்ம குருநாதர் சிவானந்தருடைய செயல். இந்த உலகத்துக்கு முதல் முதல்ல சிவானந்தர் வந்து பத்தமடை எம் அவர் எம்பிபிஎஸ் டாக்டர், உங்களுக்கெல்லாம் தெரியுமா? சுவாமி சிவானந்தர் எம்பிபிஎஸ் டாக்டர். தொழிலுக்காக, டாக்டர் தொழிலுக்காக தான் மலேசியா போனாங்க. சர்வீஸ், அவங்க சர்வீஸ் பண்ணி தான் இந்த ஞானத்தை பெற்றார்கள். ரிஷிகேஷ்க்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஷிகேஷ்க்கு வந்து டிவைன் லைஃப் சொசைட்டி, தெய்வீக வாழ்க்கை சங்கத்தை ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து யோகா இதெல்லாம் பண்ணாங்க. Service is the best way of divine லைஃப்னு சொன்னாங்க.
சர்வீஸ் தான் டிவைன் லைஃபுடைய முதல் அடிவாரம் சொன்னது சாமி சிவானந்தர். உலகம் முழுவதும் பரப்புனாங்க. இப்போது நம்முடைய தேவை இந்த உலகத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்கணும்னா நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தனி மனிதன் அமைதியே உலக அமைதி. புரிஞ்சுங்க. தனி மனித பக்குவமே உலக பக்குவம். தனி மனித ஒழுக்கமே உலக ஒழுக்கம். நாம் நாமாக இருப்போம், நாம் ஒழுக்கமாக வாழ்வோம். நாம் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டுமானால், தன்னை உயர்த்து கொள்ள வேண்டுமானால் தியானிங்கள், தியானியுங்கள், தியானியுங்கள். இந்த தியானம் என்பது தனிப்பட்ட ஒரு வரம் வாங்குவதற்காக அல்ல, மனதை பக்குவப்படுத்துவதற்காக. மனதை சீராக வைத்திருக்காங்க, உங்களை சிவனாக மாற்றுவதற்காக. நீங்கள் சிவனாக மாறுவீர்கள், சக்தியாக மாறுவீர்கள். உண்மையிலே நீங்கள் அந்த சக்தியின் சொரூபத்தை அடைய வேண்டுமென்றால், அந்த சிவனின் சொரூபத்தை அடைய வேண்டுமென்றால், இந்த பூமியை நம்ம செழிக்க வைக்க வேண்டுமென்றால், இந்த பூமி முழுமையாக தியானம் செய்ய ஆரம்பிக்கும். இந்த முழுமையாக தியானம் செய்தால் தன்னை உணர்ந்த சக்தியாக மாறுவோம், தன்னை உணர்ந்த சிவனாக மாறுவோம். அதுதான் உண்மையான வாழ்க்கை தத்துவம். இப்போ புரிஞ்சிட்டிங்களா? வாழ்க்கைனா ஒன்றுமே இல்லை. Life is nothing but must living, always happy. Happy inside of you, not outside. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை எம்டியாக வச்சுங்க, மனசை சுத்தமாக வச்சுங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த அவயங்களை சரியாக இயக்கிறதுக்கு கட்டாயம் யோகா பண்ணுங்கள், கொஞ்சம் ஆசனம் பண்ணுங்கள், கொஞ்சம் மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். எப்போதுமே இப்போ நான் வளையவே இல்லை, இவ்வளோ நேரம் உட்காந்து பேசுகிறேன். நீங்கள் எத்தனை பேர் குடும்பம் குனிஞ்சு கூட எழுந்திருக்கீங்க? அப்போ நான் பண்ண யோகா பண்ணனால தான் நிமிர்ந்துருக்கேன்னு அர்த்தம். புரிஞ்சுங்க. என்ன, எனக்கு முதுகு வலியும் இல்லை, இடுப்பு வலியும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன். காரணம் யோகா. புரிஞ்சிட்டிங்களா? அதனால் எல்லோரும் யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளுங்கள். உங்களை சக்தி சிவனாக நினைந்து வணங்குகிறேன். ஹரியோம் தட்சத்.